ஐயா சிவாய நம. சொல்லுங்கய்யா.
ஐயா சிவாய நம.
சொல்லுங்க.
என்னங்க யூடியூப்பை போட்டாலும் சரி, செய்தியை போட்டாலும் சரி, பூரா வன்முறை கலாச்சாரமா இருக்கு. கணவனை ஒரு பொம்பளை போன வாரம் ரொம்ப கேவலமா கொண்டிருக்கா. ஒரு பக்கம் என்ன டாக்டரை குத்துறாங்க, உயிரை காப்பாத்துற டாக்டரையும் குத்துறாங்க. உயிருக்கு வர வர வந்து உண்மையிலேயே வந்து பாதுகாப்பே இருக்காது போல் இருக்கு. ஆண்கள்லாம் இனி எம்ஜிஆர் சொன்ன மாதிரி ஏதாவது பாதுகாப்பு ஏதாவது வச்சுக்கிட்டு தான் சுத்தணும் போல் இருக்கு. தூங்குனா கூட ஒரு இடம் திறந்துக்கிட்டே தூங்கணும் போல் இருக்கு.
அப்படி கிடையாதுங்க.
என்ன பகவான்.
நீங்க தப்பு கணக்கு போடாதீங்க. அதாவது எல்லா பெண்களும் அப்படி இல்லை.
ஆ.
அதாவது இது இறைவன் எம்பெருமான். எங்க அப்பன் எங்க அப்பன் இருக்கான்ல, எங்க அப்பன் நாராயணன், அவன் பெரிய கில்லாடி.
ம்.
கலியுகத்துல இப்படிலாம் நடக்கும்டா, கலியனுக்கு ஈஸ்வரன் கொடுத்த வரம் எல்லா வரத்தையும் வாங்கிட்டு போயிட்டாங்க. எமன் மூலம் அதான் சொல்றேன், நான் ஏற்கனவே நிறைய பதிவுல சொல்லியிருக்கேன். வ- என்ன வரலாம் வாங்குறான்? மாயவனார் தன்னுடைய வைத்த முடிதனையும் தூயவனார் சக்கரமும் சூதமுடன் தாரும் என்றான். அரனுடைய வெந்நீரும் அந்தணன் தென்பிறப்பும் வளப்புடைய சக்தி தாரும் என்றான். அப்புறம் என்ன பண்றான்? சிவன் மூலம், சக்தி மூலம், கணபதி மூலம், யமனுடைய காலனுடைய மூலம், காமாட்சி தன் மூலம் கேட்கான். ஆயிரத்தெட்டு அண்டம் நிறை மூலம் வாய்த கணை வரம். ஒரு வாரம் இல்லை, எல்லா வரத்தையும் வாங்கிட்டாங்க. கொல்ல வரம், வெள்ள வரம், அனைத்து வரத்தையும் கொடுங்க சிவன்கிட்ட. மா யமனுடைய மூலத்தை கேட்க, யம மூலத்தை கேட்டா அவன் நினைச்சா யார வேணாலும் கொல்லலாம்.
ம்.
யமனுக்கு அதிகாரம் கிடையாது. சிவ மூலத்தை வாங்கிட்டான், சிவனுக்கு அதிகாரம் கிடையாது. சரஸ்வதி மூலத்தை வாங்கிட்டான், சரஸ்வதிக்கு அதிகாரம் கிடையாது. லட்சுமி மூலத்தை வாங்கிட்டான், லட்சுமிக்கு அதிகாரம் கிடையாது. கணபதி மூலத்தை வாங்கிட்டான், கணபதிக்கு அதிகாரம் கிடையாது. சுப்பிரமணியர் மூலத்தை வாங்கிட்டான், சுப்பிரமணியருக்கு அதிகாரம் கிடையாது. எல்லாத்துக்கும் சக்தி கிடையாது. நீங்க நினைக்கலாம் விழுந்து விழுந்து சாமி கும்பிடுறோம், ஏன்னா இது க- கஷ்டம் போக மாட்டேங்குது, கோயிலுக்கு போயிட்டு வர்ற வழியிலேயே விபத்துல இறந்துடுறான், ஏன் அந்த கடவுள் காப்பதில் நீங்க கேட்கலாம். ஏன்னா கொல்ற வரம் வெல்ற வரம் அத்தனை வரையும் வாங்கி வச்சிருக்கு கலியன்.
ம்.
அதனால தானே பாருங்க, சரஸ்வதி யார்கிட்ட இருக்கா? யார்கிட்ட இருக்கா? திருடங்கிட்ட இருக்கா. இன்னைக்கு என்ன, இன்னைக்கு என்ன ஏழைகள் நல்ல மனுஷனா இன்னைக்கு என்ன பெரிய பெரிய கல்வி சாலைகள் நடத்துறான்? ஆ, நூறு நூறு ப- மருத்துவக் கல்லூரி நடத்துறான் யாரு?
ம்.
பெரிய என்ன, நம்ம காட்டு வேலைக்கு குளத்து வேலைக்கு போய் கூலி வேலைக்கு போய் உழைச்சி சம்பாதிச்சா காலேஜ் காலேஜ் கட்டினா? இல்ல இல்ல. அப்போ கி- அதாவது ஒண்ணு புரிஞ்சுங்க, கலியுகத்துல கலியுகத்துல லட்சுமி கெட்டவன்ட்ட தான் இருப்பா.
ம். திருடங்கிட்ட தான் பணம் இருக்கு.
களி சாராய கடையில ம- இருக்காளா?
ம்.
சரஸ்வதி யார்ட்ட இருக்கா? கெட்டவன்ட்ட இருக்காளா?
ம். காலேஜ்.
அப்ப ஏம ஏம யாருக்கிட்ட இருக்கா? ஏம நெ- கா ஏம வந்து கலியங்கிட்ட இருக்கா. அவன் நினைச்சா யார வேணாலும் கொல்லலாம். அதனாலதான் இவ்வளவு துர்மரணம். புரியுதா உங்களுக்கு? நீங்க இறைவன் மேல பழிய போடக்கூடாது. ஏன்னா சிவனை பொறுத்தவரையில எந்த வரம் கேட்டாலும் கொடுத்துருவாரு. சிவன் வரத்தையே கொடுத்துட்டாரு, அவர் தலையிலே கை வச்சிட்டான்.
ம்.
சிவன் மூலம் சக்தி மூலம். அதான் பெருமாள் போய் முன்னாடி நிக்கிறாரு. எம்பெருமா சரி அவ்வளவு வரத்தையும் வாங்கிட்டு கீழே இறங்குறான்.
ம்.
இவருக்கு துவாபரயுகத்தை முடிச்சு அங்க பக்கம் எங்க இவ- இவரு கர்ம வழிக்கு அங்க ப- கா- காலுக்கு மேல கால் போட்டு கானகத்துல இருக்காரு. காரணமான மையன் கலியுகம் மருமன் நீ நாரணன் பயந்து ஓடி நல்மலை ஏரிமானாய் வாரணநாதனபால் வல்விடை சேர்த்து தாரணி வரண்டு தவளகும் சேர்ந்த மாயன். அப்போ வாலிக்கு வாலிக்குடைய கர்ம திக்கு இவரு மான் போல காலை மடக்கிட்டு ம- காணத்துல உட்காரும்போது அம்பு ஏறான் வேடன் ஒரு ரூபத்துல அவன் பிறந்திருக்கான். இவரு இப்போ திருமேனி கூட்ட எம்பெருமா போட்டுட்டு ஸ்ரீரங்கம் போ- நேரா வைகுண்டம் போலான்னு போகும்போது இவன் சிவன்ட்ட வரத்தை வாங்கிட்டு கலியன் கீழே இறங்கி வரான். யாரு? துரியோதனுடைய துரியோதனுடைய ஆத்மா ஏழாவது பிறவிக்கு வரான்.
ம்.
இவரு இவன் எல்லா வரத்தையும் வாங்குறது மாயனுக்கு தெரியும். மாயன் நிறைய சூட்சம் கிடையாது. எங்க அப்பன் போய் நேரா நிக்க அங்க போய் அவன் வரத்தை வாங்கிட்டு கீழே வரும்போது, டேய் இவ்வளவு வரம் ஈஸ்வரன் வாங்கிட்டு போறடா இந்த தேசம் ஒரு இவர் வந்து எப்படி போறாரு?
ம்.
ஆண்டி குளத்துல போறாரு. ஒரு இறப்பு வடிவில், அதாவது பிச்சை எடுக்கிற குளத்துல போய் நீ காவியோடய நிக்கிறாரு.
ம்.
நின்னு கேட்காரு வரத்தை, எப்பா இவ்வளவு வரம் சிவன்ட்டு அத்தனை வரத்தையும் வாங்கிட்டு போயிட்டியே, பெருமாளுடைய திருமுடி திரு சக்கரத்தையும் வாங்கிட்டு போயிட்டியப்பா, இப்போ ஒன்னு அசைக்க யாராலும் முடியாது.
ம்.
இந்த தேச இறப்பன் யாரு? இந்த தேச இறப்பன்னா இந்த பிச்சைக்காரனுக்கு ஒரு வரத்தை கொடுன்னு கேட்காரு. என்னன்னு கேட்டா அப்போ வரம் தர முடியாது போடாங்க. உடனே இவரு சண்டைக்கு வருவாங்கிறாரு.
சரி.
அவன் சிரிக்கிறான். ஏன்டா உங்ககிட்ட அம்பு கணை ஆயுதம் ஒண்ணுமே உங்ககிட்ட இல்ல, உன்கிட்ட தடி இரும்பு உன்கிட்ட எதுவுமே ஆயுதங்கள் இல்ல.
ம்.
நீ அப்போ ஒன்ன நான் அடிச்சேன்னு வை, என் பக்கத்துல இருக்க என் பொண்டாட்டி என் கழிச்சிவா, அவன் பொண்டாட்டி மனைவி, அவ என் பொண்டாட்டி சிரிப்பாடா அப்படின்னு சொல்லி நக்கல் அவன் சிரிக்கிறான்.
ம்.
அப்பன்னு சொல்றாரு பெருமாள். வந்தது பெருமாள் அவனுக்கு தெரியல. அப்போ நீ வந்து இப்போ வந்து நீ என்ன சொன்ன, என்ன நீ அடிச்சேன்னா உன் மனைவி சிரிப்பா, அந்த பெண்கள்லாம் சிரிச்சு நகைப்பாங்க நீ சொல்றியே.
ம்.
அப்போ நீ இந்த கலியுகத்துல நீ உன்னோட ராஜாங்கம், ஏன்னா இது எல்லாமே உன்னோட கட்டுப்பாடு இந்த உலகமே. அப்போ உன்னுடைய ராஜ்யத்துல ஆண்டி கோலத்துல யாதொருவர் வந்தாலும் நீ அவங்களை அடிக்க கூடாது.
ம்.
அப்படி நீ அடிச்சு நீ அப்படி அடிச்சது ஆனால் உன்னுடைய நீயும் உன்னுடைய வாரிசுகள் அத்தனை பேர் இறந்து நீங்களாம் நரகத்துக்கு போன வரத்தை கொடுறான்னு கேட்காரு. கொடுத்துட்டான்.
ஆ.
அதனாலதான் இவன் வந்து இங்க ஆண்டிகள் சாதுக்களை அடிக்க அடிக்க இவனு சாவுவான். கலியனுக்கு மரணம் விளங்குதா உங்களுக்கு?
ம். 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 ம்.
நம்மளாம் நீங்களாம் செத்தீங்கன்னு வைங்களா, முக்திக்கு போயிருங்க, மோட்சம் உங்களுக்கு வைங்க வாசல். இவெல்லாம் நரகத்துக்கு போயிருவான் அந்த கூட்டம்லாம் விட்டுருங்க. நான் என்ன சொல்றேன், மனைவி கொல்றது இதெல்லாம் இதெல்லாம் கலியில நடக்கும்.
ம்.
எம்பெருமா அன்னைக்கே சொல்றாரு, கள்ள கணவருடன் கருத்து மிக மாதருக்காம் கூடி உடன் பிறந்த கோதையரை பெண்ணெனவே நாடி அவர் எண்ணி நாணி இறப்பார் கோடி வாரி கோபிக்கும் வாங்கும் சில இடங்கள் மாறி மறைந்து விடும் வாய்வது நோய் வீச என்ன முடிஞ்ச கள்ள கணவருடன் கருத்து மிக கட்டழிந்து பெண்கள் தானும் கற்பு மிக தவறு. இன்னைக்கு கள்ளக்க தொடர்புல எவ்வளவு பேர் கொல்றாங்க. இது எல்லாம் இறைவன், இதெல்லாம் ஏற்கனவே சொல்லப்பட்டதுங்க, முன்கூட்டியே சொல்லப்பட்டிருக்குது எல்லாமே. இறைவன் எல்லாம் எம்பெருமான் சொல்லிட்டான். அதனால இது வந்து கலியுகத்துல கலியுகத்துல இதெல்லாம் நடக்கலைன்னா தான் அதிசயம். ஆனா அதுக்காக நீங்க எல்லா பெண்களையும் சொல்லக்கூடாது. ஒரு சிலர் தவறு பண்றாங்கன்னு நீ ஒட்டுமொத்தமா சொல்லக்கூடாது.
ம்.
அது கற்புடைய பெண்கள் இருக்காங்க.
இல்ல எல்லாத்தையும் சொல்ல முடியுமா?
கற்புடைய பெண், கற்புடைய மாதிர் கொங்கை கவரிமான் மயிரின் கற்றை ஒரு முடி உயிர் இருந்தாலும் உயிர் வாழாது, உயிர் வாழாது கவரிமான். அது போலதான் கற்புடைய பெண்கள், தாய்மை தாய்மார்கள், நம்ம மம்மி அம்மைமார்கள், சகோதரிகள் நிறைய இருக்காங்க. நீங்க சும்மா எல்லாத்தையும் பொத்தாம் பொதுவா பேசுறாங்க, தவறு. அதனால ஒரு சிலர் தப்பு பண்றதான் செய்யறாங்க, புருஷனை கொல்றாங்க. இது இறைவன் சொன்னதுதான். இதெல்லாம் கலியுகத்துல ஏதோ ஒரு இது கூத்து நமக்கு தெரியாது நடக்குது. ஆஹ் போயிட்டு போட்டு அதுக்கு நம்ம என்ன பண்ணுவோம்? அதுவும் சொல்ல கூடி உடன் பிறந்த கோதையர் பண்ணவே. இப்போ ஒரு வாரத்துக்கு முன்னாடி செய்தி வந்தது, அது வெளியே சொன்னா வெக்க கேடு.
ஆமா.
குழந்தையும் பிறந்துருச்சான். கூடி உடன் பிறந்த கோதையரை பெண்ண இப்போ புரிஞ்சுக்கோங்க. இதுக்கு நான் விளக்கம் கொடுக்க முடியுமா? எனக்கே கேவலம், எனக்கு அசிங்கமா இருக்கு, என் வாயை சொல்ல விரும்பல.
அசிங்கம், அசிங்கம், அசிங்கம். நானும் அதனால நாசுக்கா கேட்டேன்.
இது ஏற்கனவே இது எம்பெருமா ஏற்கனவே சொன்னதுதான். இதெல்லாம் இதெல்லாம் கலியுகத்துல நடக்கலைன்னா தாங்க அதிசயம். மாதாவை பிள்ளை வைப்புன்னு இருக்கும். இதை விட கேவலம் வேணுமா? இதை விட கேவலம் வேணுமா? தாதாவை வேலை சந்ததிகள் கொண்டிடுவாருங்க. மாட்டின் வயிற்றில் மனிதர் மனிதர் போல் தன் பிறக்கும் கேடானது பொறுத்து கொள்வார் சில பேர் என்று. மாட்டு வயிற்றுல மனுஷனை போல் தன் ஒரு ஆடு மாடை கூட இவர்கள் முடிஞ்சு புரிஞ்சுக்கோங்க.
ம். ம்.
அப்போ மாதாவை பிள்ளை தாதா அப்ப அப்ப உட்கார்ந்துருக்க மக அப்ப வேலை செய்ய மகன் உட்காந்துருப்பானா, கட்டில் மேல கட்டிலோடு படுத்திருப்பானா, தான் உலகம் நடந்துட்டு இருக்குன்னு இயல்பு.
ம். ம். ம்.
மாதாவை பிள்ளை பின்னதுக்கு விளக்கம் கொடுக்க முடியுமா?
ம்.
மோசமான காலங்க இது. இதுல டாக்டர் கத்தி எடுத்து கொடுத்துறான், கொலை பண்றாங்கன்னா இது இறைவன் ஏற்கனவே சொன்னதுதான். செம்பரம் அன்னைக்கே சொன்னாரு, அங்காரம் அடிபீடிகள் அதிகமப்பா தேசமெங்கும் கொலை களவு அதிகமப்பா குடிகேடு ஆச்சுதடா பெண்ணாலே அனழிவு பெருகுமடா பூமி எங்கும் ஆணும் பெண்ணும் அழிவாகும் அம்பலத்தரசர் முடிவாகுதடா. யார் முடிவாகுது? ஆண் பெண் அழிவாகும்.
அம்பலத்தரசன் யாரு?
அரசர் முடிவு.
சிவன்.
ம்.
ஈச எங்க அப்ப எங்க அப்பா ஈஸ்வரனோட முடிவாகுது அப்படின்னு சொல்ற.
ம். ம்.
வறுமையது தான் பெருத்து நீங்கள் வழி தப்பி போவீர்களே, பொய் புரட்டு அதிகமப்பா பொருத்தமில்லை களி நமக்கு, தானாமனம் இல்லையடா சாதி வரம்பு அழியுதடா, சங்க கூட்டம் இல்லையடா சரச கூட்டம் இக்களியில் கொம்பன் புழு வந்தறியாமல் குதி போடுகிறார்கள்.
ம்.
எங்க அப்பா ஏற்கனவே சொல்லிட்டான். எங்க அப்பா பெருமாள் திருப்பதியில இருக்கான் பாருங்க, எங்க அப்பா நாராயணன்.
ம்.
அவன் முன்கூட்டியே எல்லாம் சொன்னது, மகனே கலியுகத்துல இப்படிதான் நடக்கும், களி உங்களுக்கு பொருத்தம் இல்லைங்களா, பொய் புரட்டு அதிகம், இப்படிதான் இருக்கும், தானமனம் இல்லையப்பா, சாதி வரம்பு இல்லை, எங்க பார்த்தாலும் சாதிக்கே சண்டை போடுறானுங்களா.
ம். ம். ம்.
ஆனா எங்க அப்பா என்ன சொன்னா, அறிந்து பல சாதி முதல் அன்பு ஒன்றுக்குள்ளானால் பிரிந்து முக வாழாமல் பெரியோராய் வாழ்ந்திருப்பார் பிள்ளைகளே, சாதினே உனக்கு கிடையாடா, எல்லா பிள்ளைகளும் என்னுடைய பிள்ளைகள் தான், நீங்க எல்லாம் ஒரு அன்புல ஐக்கியமாவுங்க, ஒரு தாய் பிள்ளை போல வாழணும் எங்க அப்பா சொல்லியிருக்கான்.
ம். ம்.
ஆனா இவங்க கேட்பானா கேட்பானா கேட்க மாட்டான் சொல்றாரா, சங்க கூட்டம் இல்லையடா சரச கூட்டம் இக்களில். சட்டசபையில அடிக்கிறான், டேபிள டுமு டுமு டுமுன்னு அடிக்கிறானா, பாராளுமன்ற பாராளுமன்றத்துல அடிக்கிறானா டுமு டுமுன்னு.
வேட்டியெல்லாம் கழட்டிட்டு சுத்துறாய்ங்க.
இது அதான் சொல்ல சங்க அன்னைக்கு அன்றைக்கு அரசு அன்றைக்கு மன்னர் ஆட்சியில அரசபை எப்படி இருந்தா, ஒரு குண்டூசி கீழே விழுந்துன்னா சத்தம் கேட்குமா, அவ்வளவு அமைதியா இருக்குமா.
இல்ல வேட்டியெல்லாம் கழட்டி சுத்துறாய்ங்க.
அதுதாங்க சபை.
ம்.
சங்க கூட்டம் இங்க இருக்குதா?
ம்.
சரச கூட்டம்ட்டாரு, சரச கூட்டம்.
ம்.
தர்க்கம் பண்ணுவான், விகண்டவாதம் பண்ணுவான்.
ம்.
இல்ல எங்க அப்பா ஏற்கனவே சொன்னது, திருப்பதியில இருக்கான் பாருங்க, எங்க அப்பா எப்ப மாயப்பெருமாள் போய் குண்டியில போடுங்கள கட்டுக்கட்டா, அவன் தான் எங்க அப்பன், அவன் தான் சொல்லியிருக்கான் இப்படிலாம் இருக்க மகனே.
ம். ம்.
அதையும் எங்க அப்பன் சொல்றான், ஆடு கிடாய் கோழி பன்றி ஆயனுக்கு வேண்டாங்கான் மேலதாலும் குறவை தோணி வேண்டாங்கான் ஈசருக்கு ஒரு அன்பு மலரெடுத்து அனுதினமும் பூசை செய்வாய், நடு தீர்ப்பு நான் கேட்க நாளெடுத்து வருகுதடா, பிரம்மன் பகைத்ததுண்டால் நீங்கள் பேசாமல் போய்விடுவீர், விஷ்ணு பகைத்ததுண்டால் வெறியாட்டம் கண்டிடுவீர், புத்திரன் பகைத்ததுண்டால் உயிர் பிழைக்க மாட்டீரப்பா, காலனும் வந்ததுண்டால் உங்களை கைப்பீடியாய் கொண்டு போவான்.
ம். ம்.
இத்தனை பேர் சேர்ந்திருக்க ஈசன் என்ன செய்வேனடாங்கிறாரு. அவரவருக்கு இட்ட குறை ஆதிமுனி என்ன செய்வேன் நடு தீர்ப்பு நான் கேட்டு எல்லாம் கர்மா கர்மா கர்மாட்டாரு. எனக்கு சாமி என்ன கேட்டாரு, ஆடுகடாய் கோழி பண்ணி அறுத்து பலி விட நான் மேலதால குறவிதனுக்கு வேண்டாம், உன் இதயத்துல இருக்க அன்புங்கிற மலர் எடுத்து எனக்கு பூஜை செய். செடியில எல்லாம் பூக்காது, அன்பு இதயத்துலதான் இருக்குது, அன்பு எடுத்து எனக்கு பூஜை பண்ணா போதுன்னாரு. நம்ம ஆளுங்க கேட்டு கேட்டா கொண்டு கட்டுவான், ஆனா எம்பெருமான் பேரை சொல்லி பிச்சை கேட்டா கொடுக்க மாட்டான்னு சொன்னாரு.
ம்.
என் என் பேரு சொல்லி யாதொருவர் வந்தாலும் அன்பாக அன்னமிட்டு ஆதரித்த பக்தனுக்கு என்ன என்ன அபாயம் இடுக்கமது வந்தாலும் அந்நேரம் நாராயண நாயனங்க நான் வருவேன். எங்க அப்பன் சொல்றான், எப்பா என் பேரை சொல்லி ஒரு பிச்சை கேட்டா கொடுப்பா, உ- உனக்கு எந்த துன்பம்னா நான் வந்து உன்னை காப்பாத்துவேன் அப்படின்னாரு.
ம்.
ஆனா கொடுப்பானா கொடுக்க மாட்டான். ஆனா ஏழைகளுக்கு ஒரு ரூபா சோறு கொடுக்க மாட்டான், கட்டு கட்டா கொண்டு கொண்டு திருப்பதியில கொண்டு போடுவான். இதெல்லாம் பெருமாள் கேட்டாரா? எங்க அப்பன் கேட்டானா? கேட்கல. இதான் செய்வாங்க, விட்டுருங்க. அதான் சொல்லிட்டார்ல பிரம், அதான் சொல்றால, காலனும் வந்ததுண்டாலும் உங்களுக்கு கேட்பேன், உன் கர்மம் வேணா நான் கை விட்டுருவேங்கிறாரு.
பணம் வரல பணம் வரல ஆளு பார்ப்பேன், குடுக்க மாட்டேன்.
நீ என்ன தேடலையே, நீ தேடுறது என்ன?
ம்.
பொன் பொருள் செல்வம் தான். நீ என்ன நினைச்சியா?
ம்.
அவரவருக்கு இட்ட குறை ஆதிமுனி என்ன செய்வேங்காரு. தீர்ப்பு எமன் கொண்டு போன தீர்ப்பு தான்.
ம்.
ஆனா எங்க அப்பன் சொல்றான், என் பேரில் அன்பு கொண்ட பக்தன் உயிரே எமன் வந்து பிடியான், வட்டமாம் கருடனிட்டு வருவேன் நான் வைகுண்டம் தங்க திருத்தறி கொண்டு என் மகன் எழுதி. நம்மளாம் சாகும்போது யார் எங்க அப்பன் கருட வாகனத்துல இருந்து கூட்டு போவான் வைகுண்டத்துக்கு. நித்திய வீடு, நமக்கு அழியாத வீடு அங்கதான் இருக்கு.
ம்.
அங்க போனாதான் நம்ம இறப்பு இறப்பு பிறப்பு இல்லாத இந்த மண் உலகட்டு நம்ம மேல போக முடியும். அப்பதான் எல்லா துன்பத்திலிருந்து விடுபட முடியும். துன்பத்துக்குரியதுங்க மண் உலகம். இங்க வந்துட்டு குத்துதே கொடையுதுன்னா இங்க அப்படிதான் குத்ததான் செய்யும், கொடையதான் செய்யும். பூமியில உடல் எடுத்தாலே நீங்க உபத்திரத்தை அனுபவிச்சாங்கணும்.
ம்.
அதனால நீங்க தப்பு யாரும் தப்பு இல்லை. டாக்டரை கத்தி எடுத்து குத்துறான், தினம் தான் நடக்குது போல. இதுல எங்க நடக்கல என்னட்டா? எல்லாமே பெரிய யோக்கியனா? எல்லாமே பெரிய பெரிய பரம புருஷர்களா நீங்க எல்லாம்? இதை என்னையும் சேர்த்தான் சொல்றேன். அதனால அப்படிலாம் கிடையாதுங்க. இங்க நீங்க எவனுமே நல்லவன் எவனையும் நல்லவன்னு சொல்றதுக்கு நான் விரும்பல, எவனையும் கெட்டவனு சொல்றதுக்கு விரும்பல. அதுக்காக எல்லாமே ஆண்டவனுக்கு தான் தெரியும் எவன் நல்லவன் கெட்டவனு. நம்ம யாருங்க முடிவு பண்றதுக்கு? நடு நடு தீர்ப்பு கேட்கறதுக்கு நான் கேட்கங்க, அவரு கேட்பாருங்க, விட்டுருங்க. இதுல யாருக்குமே நான் ஆதரவா பேச விரும்பல. எல்லாம் கர்மா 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 அது சொல்லிட்டாரு மகனே, இப்படிதான் இருக்கும்.
ரைட்.
அகங்காரம் அடிப்படைகள் அதிகமாப்பா தேசம். எங்க அகங்காரம்? கொலை கொலை குடிகேடு ஆச்சு தர. எங்க கொலை? இல்லைன்னா டாக்டர் பொழைச்சிக்கிட்டாரு, எத்தனை பேர் போய் சேர்ந்துட்டாங்க.
ம். ம். அவர் எத்தனை பேரை காப்பாத்திருப்பாரு.
டாக்டர் டாக்டருக்கு நல்ல நேரம் இருந்திருக்கு.
ம்.
அதனால நான் என்ன சொல்றேன்னா, இதுல வந்து கலியுகத்துல இப்படி நடக்கலைன்னா தான் அதிசயம்.
ம்.
அதனால நீங்க அதெல்லாம் விட்டுருங்க. ஆ ம் இப்படிதான் இப்படிதான் இருக்கும், கவலைப்படாதீங்க.
ரைட்டு.
இதெல்லாம் பகவான் ஏற்கனவே எம்பெருமான் எங்க அப்பா என் ஆதியிலே சொல்லிட்டான், கலியுகம் அழியிற வரைக்கும் இப்படி இருக்கும்.
ம். ம்.
ஆனா தர்மயுகம் வரும்.
ம்.
அப்ப எங்க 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 அப்பா நாராயணன் சொல்றான், சொல்றாரா, சீமை ஐம்பத்தாறும் சொல்லொன்றுக்குள்ளாக்கி ஐம்பத்தாறு தேசத்தை கொடுப்பாரா சாதுக்கள் கையில தர்மயுகத்துல.
ம்.
சீமை ஐம்பத்தாறும் சொல்லொன்றுக்குள்ளாக்கி மேன்மை சான்றோருக்கு முக்தி செங்கோல் கொடுத்து செங்கோல் கொடுக்காரா.
ம்.
தாழ்வில்லா சான்றோரை தர்மபதி மீதில் வைத்து, நல்லவர்களெல்லாம் தர்மயுகத்துல வந்துருவான், கலியுகத்துல உள்ள மீதியெல்லாம் நரகத்துக்கு போயிருவான்.
ம்.
தாழ்வில்லா சான்றோரை தர்மபதி மீதில் வைத்து ஆள்வதும் நிசமே ஆதியாக முடியும்.
ம்.
வே வியாசருக்கு கலியுக தொடக்கத்திலே சொல்லிட்டாரு, கலியுகம் ஒழிஞ்சு வரக்கூடிய தர்மத்துல தர்மயுகத்துல சாதுக்கள் நல்லவர்கள் மட்டும் வருவா, இந்த அயோக்கிய கூட்டம் அவ்வளவு நரகத்துக்கு போயிருவான்.
ம்.
அதையும் சொன்னார்ல, பக்தி ஜோதித்தை பல நாளும் காத்திருந்த வித்திகன் என்னை வந்து வேண்டார். மேல் வீடு இழந்து, மேல வீடு இங்க நித்திய விட வைண்டோட இழந்துருவான், நரகத்துக்கு போயிருவான். மேல் வீடு இழந்து செத்திறந்து செத்திறந்து தீ நரக சீல் கூட்டிலே அடைக்க கொத்தி அருந்த புழுக்கள் வந்து கொஞ்சம் இவனுடைய ஆத்மா யாரு கொஞ்சம் இங்க பூமியில வந்து அநியாயம் இந்த ஏழைகள் வயிற்று அடிச்சு டாக்டர் இருக்கிற பேர்ல பெரிய பெரிய மருத்துவமனையில கட்டி ஐநூறு ரூபா ரூம் அந்த வாடகை வரும்.
ம்.
ஒரு நாள் ஒரு நோயாளிக்கு மூவாயிரம் ரூபா வாடகை போடுவான். பாத்திருக்கீங்களா?
நல்லா.
நானே ஒரு மாசம் போய் படுக்கையில படுத்துட்டு வந்தேன், புரிஞ்சுக்கிடுங்க.
ம்.
எது அப்புறம் என்ன பண்ண, கொஞ்சம் இது வித்து கொடுத்தேன், வேற என்ன செய்ய, நம்மகிட்ட எதுவும் கிடையாது, வித்து கொடுத்தேன்.
ம்.
ஒரு ஒரு மா ஒரு முப்பது நாள் இருந்தேன் ஒரு மருத்துவமனையில, வித்து கொடுத்தேன்.
எல்லாத்துக்குமே. ம். ம்.
என்ன செய்ய? அதுக்காக நீங்க கடவுளை கும்பிட்டு ஏன் உங்க உங்க அப்பா ஒன்ன ஏன் தண்டிக்கிறான்னு நீங்க கேட்கலாம். நான் செஞ்ச கர்ம வேணா நான் அனுபவிச்சு தான் ஆகணும். நான் செஞ்ச பாவத்தை நானே தான் அனுபவிக்கணும். தீது நன்றும் பிறர் தர வாரா.
ம்.
நான் என்ன வினை செஞ்சனோ ஒரு பிறவில, அதனால இங்க எல்லாம் கர்மா தாங்க தீர்மானிக்குது.
ம்.
எப்ப வேணாலும் மாறிடும் வாழ்க்கை.
ம்.
வந்து நீங்க நல்லா சிரிச்சுக்கிட்டே இருப்பீங்க. நீங்க நல்லா பத்து நாள் சிரிங்க விழுந்து விழுந்து, ஒரு மாசம் விழுந்து விழுந்து அள வச்சிரும் கர்மா. அதனால சொன்னாரு பகவான் தெளிவா சொல்றாரு, இன்பம் வந்துட்டு நாடாத, துன்பம் வந்து நடுங்காத, நடுநிலையா இருங்காரு.
ஆமா. ம்.
புரியுதா உங்களுக்கு? ஆனந்தமே படக்கூடாது, இங்க சந்தோஷப்படுறதுக்கு ஒண்ணுமே இல்லைங்கிற மண் உலகில் கர்மாங்காரு.
ம்.
இதுல வந்துட்டு குத்துதே குடையுதேன்னா இப்படிதான் ஏன் இருக்கும். அதையும் சொல்லிட்டாரு, தாய் தமிழர்கள் என்றும் தன்களை என்றும் பார்ப்பதில்லை, வாய்பூரமாய் பேசும் வம்பர் என்றும் பார்ப்பதில்லை, அன்பாகி வந்தவரை நான் அலைச்சல் செய்து ஏற்பதுண்டு, வம்பான மாற்றனை வளர்த்து அறுப்பதுண்டுங்க.
ரைட்டு.
தாய் தமிழ் என்று தன் கிளை, என் பிள்ளைன்னு பார்க்க, எங்க அப்பா எப்பங்க எல்லாம் நாராயணங்க என்னையும் தண்டிக்கிறான், என்னையும் தண்டிக்கிறான், நான் செஞ்ச பாவம் அதுன்னு சொல்றேன்னா, என் பிள்ளைன்னு பார்க்க மாட்டேன்.
ம்.
தாய் தமிழர்கள் தன் கிளை என்று என் பிள்ளைன்னு பார்க்க மாட்டேன், தப்பு செஞ்சா தண்டனை உண்டுட்டாங்காரு.
ம்.
இதுதான் இறை சட்டம்.
ம். ம்.
ஆனா இன்னும் என்ன, நம்மளெல்லாம் சோதிச்சு ஏத்துக்கிட்டு வரான் ஜீவன் முக்தி.
ம்.
ஆனால் ஆனால் இந்த கூட்டம் இந்த கூட்டம் தான் என்ன பாருங்க, மருத்துவமனைகளை பேர்ல ஏழை பாலிகள் வயிற்றுல அடிச்சு கட்டடத்துக்கு மேல கட்டடம் கட்டிட்டு இருக்கான் பாருங்க, பிணவரையில பணத்தை வைக்கிறான் பாருங்க.
ம். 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 ம்.
இவனுக்கெல்லாம் ஜெ- சாமி சொல்றாரு, மேலும் இமையாத சமய மது இருக்குதடா ஆளி புழு வையகத்தில் கொலை களவு மாது சூது பிறன் மோகம் செய்யாத தீவினைகள் செய்த பேர்கள் உண்டு மானால் அகில கிடங்கில் வாழுகின்ற ஆழி புழுக்கு இரையாவீர்.
ம்.
முன்கணக்கும் பின்கணக்கும் முதற்கணக்கும் நான் கொடுத்து கணக்கை எறிந்து விட்டேன், கனக இடம் துரத்தி விட்டேன், வாழும் பள்ளி மேல வாசல் ஒன்றை அடைத்து விட்டேன், பட்டம் தனை ஏறுத்து அவர்களை பாற சிறை வைத்துட்டு நரகத்துல என்ன பண்ணுவாராம், புழு புழு நெளிற இடத்துல கொண்டு போட்டு அவனுடைய முன் கணக்கு எந்த கணக்கையும் பார்க்க முடியாது.
ம்.
இவன் சிங்காசனத்துக்கு முன்னாடி ஏமா கொண்டு இந்த இந்த துர் இந்த மருத்துவமனைங்கிற பேர்ல ஏழை பாலிகள் வயிற்றுல அடிச்சு அநியாயம் பண்றவங்க. நல்ல மருத்துவர்கள் இருக்காங்க. இன்னைக்கும் ஐம்பது ரூபாய்க்கு ஊசி போடுற டாக்டர் இருக்காங்க. நீங்க எல்லா மருத்துவரும் நீங்க குறை சொல்லக்கூடாது, நல்லா புரிஞ்சுக்கோங்க.
ம்.
நான் ஊசி போட்டிருக்காங்க, ஐம்பது ரூபாய்க்கு ஊசி போடுறாருங்க ஒரு மருத்துவர் இன்னைக்கு இருக்காங்க.
ம். ம்.
சேவை. ஆனா ஆனா ஊசி ஒரு காய்ச்சல்னு போனா பெட்டில் சேர்த்து விட்டு ஒரு நாளைக்கு மூவாயிரம் ரூபாய் வாடகை போட்டு பத்து நாள் அந்த பெட்டை இருக்க வச்சு அதுல ஒரு மூணு லட்ச ரூபாய் சொத்தை எழுதி புடுங்குறவனும் இருக்கான் டாக்டர்.
ஏங்க இப்படி இருக்குமோ?
ஆக நீ எல்லா மருத்துவரும் சொல்லக்கூடாது. ஐம்பது ரூபாய்க்கு ஊசி போடுற மருத்துவர் இருக்காங்க. நீ உடனே பொத்தாம் போது எல்லா டாக்டரும் கெட்டவன் நீ சொல்லிடக்கூடாது. நான் ஊசி போட்டுருக்கேங்க, கடவுள் சத்தியம் சிவன் சத்தியம் சொல்லி இன்னைக்கும் ஒரு ஊசி போட்டா ஐம்பது ரூபா வாங்குவாரு.
ம். ம்.
இருக்காங்க, நல்ல மருத்துவர்கள் இருக்காங்க. அதுக்காக கொள்ளையடிக்கிறவங்க அதான் சொல்றாரு சாமி, இந்த மாதிரி ஏழைப்பாளைகள் வயிற்று அடிச்சு ரத்தத்தை உறிஞ்சி பில்டிங் மேல பில்டிங் கட்டி பிணவரையில பணத்தை வச்சு மக்கள் மக்களுடைய வரி பணத்தை கொள்ளையடிச்சு சொத்து சேர்த்து வைக்கிற கும்பல் அத்தனை பேர்கள் என்ன சொல்றாரு, முன்கணக்கு பின்கணக்கு முதல் அவன் ஆத்மாவை சொல்றாரு, பாவி அவன் சத்து பஸ்மமாய் போனாலும் ஆவியை கண்டு ஆக்கிகள் செய்தான், அவன் ஆவி அழியாது, ஆத்ம உடல் தான் அழிது பஸ்மமாகுது. அப்ப அந்த ஆத்மாவை ஏமம் கொண்டு நிறுத்தும் பொழுது எம்பெருமா என்ன பண்றாராம், செவிலிலே அறை கொடுத்து நரக வாயில் கொண்டு தள்ளுட இழுத்து மூடுறான் பாறான்.
ம். ம். இப்படி இருக்குமோ?
புனவர்ல பணத்தை வச்சுக்கோங்களா, போறப்ப எடுத்து போயிடலாம் வச்சிருப்பாங்களோ?
இருக்கலாம், ஒருவேளை அங்க போய் செலவு பண்ணலாம்னு செலவு வச்சிருப்பாங்க. அதனால ஏன் நான் என்ன சொல்றேன், இவங்க திருந்தணுங்க. பொ- அதான் சொல்றேன், பொன்னைத்தான் தேடி அறம் செய்யாமல் பொன்றினோருங்க. ஏன்டா ஒருத்தர் கடவுள் உனக்கு செல்வத்தை அள்ளி அள்ளி கொடுக்குறானா, நீ தான அதை வந்து குடோன்ல பதுக்க கூடாதான். உனக்கு போக மிச்சத்தை நீ தான தர்மம் செஞ்சா உன்னுடைய ஆத்மா பின்னாடி அது வருமா, அது பெரிய புண்ணியங்கிறாரு. அதை தான் சூரனுக்கு எம்பெருமான் புத்தி சொன்னாரு.
ம்.
அதாவது இறப்பு தெரியாமல் எரிய மிக கண்டாவி உற்பசிக்க சென்ற வீட்டில் இருந்தார் போல் தம்பி தமையன் சந்ததிகள் மந்திரிமார் மும்பில் உள்ள சூரர் முடுக்கமதை கண்டாவி நம்பி பதமறந்து நாம் பெரிதனவை கம்பினான் சூரர் கெட்டனர்காமனாரி.
ம்.
அதாவது விட்டில் பூச்சி எரியிற நெருப்ப உணவு நினைச்சு உள்ள பூந்துரும். அந்த மாதிரி சூரன் அதாவது இறப்புக்கு அப்புறம் வாழ்க்கை இருக்கிறதுங்கிறத அறியாம இப்படி எல்லாம் அக்கிரமம் பண்றான்னு அவனுக்கு புத்தி சொல்றாரு. நம்பி பதமறந்து இறைவனை பதமறந்து கதான் சொல்றாரு.
ம்.
கா காரணம் இல்லாமல் கவ்வையிலா வாழ்ந்திருந்து மரணம் அது வந்து ஜீவன் மாண்டு போகில் நன்மை எது கூட நாடு மேலாது திண்மை வராது தேவதை விட்டுறாரு. ஏது ஏ சூரபத்மா நீ சாகும்போது செய்யற தான திரும்ப தானே கூட வரப்போது, வேற எதுவும் கூட வராது, தான திரும்ப செய்யு அப்படின்னாரு.
ம்.
கேட்டானா? தேவர்களை விடுச்சு விட்டானா? ஆணவம் என்ன ஆட்சி இருக்கு அதிகாரம் இருக்கு எங்களை ஒண்ணும் பண்ண முடியாது நிரந்தரமே அப்படின்னா. கடைசியில சோழியை முடிச்சானா எங்க அப்பன்?
எதிர்காலமே வருங்காலமே.
எங்க அப்பன் முருகன் எங்க அப்பன் முருகன் சோழி முடிச்சானா? அந்த மாதிரி இங்க பாருங்க, எங்க அப்பன் பிடியிலிருந்து எவனும் தப்பு நான் சொல்றாரு, காயக்காரன் மாய சித்தம் நான் உங்களுக்கு கண்காண பெருவெளியோன் அவரவர்கள் செய்யும் ஆண்டி நான் அறிவேனடா.
ம்.
டேய் நான் உங்க கண்ணுக்கு நேர் பெருவெளியோன் எங்க ஏக பரபிரம்மனா, நீ செய்யற குற்றம் எனக்கு மறைவல்லங்கிறான்.
ம். ம்.
விடுவானா?
ம். ம். ம்.
எங்க அப்பன் நாராயணன் சாதாரண ஆள் இல்லைங்க, சோழியை முடிச்சு விடுவான்.
ம்.
புரிஞ்சுக்கிடுங்க. நீங்க நல்லா செஞ்சீங்கன்னா தப்பிச்சிங்க, அவ்வளவுதான்.
ம்.
இல்லைன்னா உங்களுக்கு இறப்புக்கு அப்புறம் நரகம். நான் சொல்லலை.
உ- உங்க உங்ககிட்ட பணம் இருந்தா நீங்களே ஏதாவது பணம் வரல வைங்க, போறப்ப எடுத்து போலாம் செலவுக்காக.
ஏடா போங்கய்யா, நீங்க நானே பிச்சை எடுத்துட்டு இருக்கேன். பிச்சை தந்தா வாங்கிக்குவேன். ஏகபரா குரு பிச்சை சரிங்களா?
ஆ.
திருவோட்டில் கூட வந்து பிச்சை எடுக்கிறேன், போதுமா? நான் ஒன்றும் பெரிய ஆள் கிடையாது.
ம். சரி, அப்ப திருவட்டையா கொண்டு போய் வைங்க, போறப்ப எடுத்து போலாம்ல.
அதான் சொல்றேன், நான் இறப்ப வடிவாய் இருந்து கழிதனையும் பரபிரம்மமாய் நின்று பக்தி ஜோதித்தை எங்கும் இருந்து எரிப்போம் கழிதனையும் சங்கில் இறந்து தான் வளர்ப்பு. எங்க அப்பன் சங்கில பிச்சை எடுத்து கூட என்ன காப்பாத்துவேங்க.
ம்.
எங்கு இருந்து இந்த கரியை எழிப்பேங்கிறான். பரபிரம்மமாய் நின்று பக்தி சோதிக்கிறார். நல்லவன்லாம் எடுத்துக்கிட்டாரு. சாமி சொன்னாரு, செடிகளைத்து வேட்டையாடி தெளிந்த முயல் பிடிக்க வந்தேன், அதிகமுள்ள வெடிகள் கொண்டு அமைத்து வைத்து சுட்டிடுவேன், பழிவாவும் செய்திடுவேன், பார்த்து இருங்கோ கொஞ்ச நேரத்திலே. நிறைய ஏங்க எங்க அப்பன் பொல்லாதவங்க, பழிபாவம் செய்துங்க பார்த்துட்டு செடிகளைத்து வேட்டையாடி தெளிந்த முயல் பிடிக்க நல்ல ஆத்மாக்களை சொல்றாரு. செடிகளைத்து வேட்டையாடி தெளிந்த முயல் பிடிச்சி குழம்பு வைக்க வரல, நல்ல ஆத்மாக்களை, நல்ல மனிதர்களை, அந்த பிள்ளையோட ஆத்மாக்களை நான் முக்தி கொடுக்குறேன், வைகுண்டம் அழைச்சிட்டு போறேங்க. அதுக்குதான் வந்தான் எங்க அப்பன்.
ம்.
கண்ணனா வந்தான், எதுக்கு வந்தான்? என்ன சொல்றாங்க கீதையில? அஜோஸ்மி சன்வயாத்மா புதானி சுரூபின் பிரகிருதி சுவாமி சாய் சமயாத்மாயா யதா யதா தர்மஸ்ய கிளனிர்பவதி பாரத பிதானம தர்மஸ்ய ததாத்மான சுஜாமிக பரித்ராய சாதுராம் விநாசாய ததுதாம் தர்ம சம்ஸ்தாபனாதே சம்பவ யுகே யுகே.
இல்ல, மெதுவா, நான் மெதுவா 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 மெதுவா.
என்னக்கு வரான்? நான் ஒவ்வொரு இதரும் தர்மத்தை காப்பதற்காக நான் ஒவ்வொரு இதரும் அவதாரம் பண்றேன். எதுக்கு? சாதுக்களை ரட்சிப்பதற்காகவும் பாவ செயல்புரியும் துஷ்டர்களை அழிப்பதற்காகவும் தர்மத்தை நிலைநாட்ட நிலைநாட்டுவதற்காகவும் ஒவ்வொரு யுகம் தோறும் வரேன். நான் சாதுக்களை கடைந்தேற்று இந்த உலகத்துல இருந்து ஜீவன் முக்தி கொடுக்கறதுக்கு தான் வரான்.
அதுக்குதாங்க எங்க அப்பா ஒவ்வொரு யுகந்தோறும் வரான். செடி களைத்து வேட்டையாடி தெளிந்த முயல் பிடிக்க வந்தாங்க இருக்காரு. அதிகமுள்ள வெடிக்கணும் அமைக்க சொல்லி துஷ்டனெல்லாம் கொன்னு எரிஞ்சிருவேன் நரகத்துலங்க. நல்ல முயல், நல்ல பிள்ளைகளை, நல்ல ஆத்மாக்களை, நல்ல மனிதருடைய ஆத்மாக்களை நான் மோட்சத்துக்கு கொண்டு போறேங்கிறேன். இதை விட என்னங்க வேணும்? மனுஷன் பூமி நிரந்தரம் கிடையாதுங்க. சாமி சொல்றாரு, நொடிக்குள் முடிந்து விடும் விஞ்சைகள் இங்க இருக்க நோகுதை திரும்ப எங்க அப்பன் சொல்றான். சொட்டக்கட்டி நேரத்துல முடிஞ்சிடா வாழ்க்கை, தேடிக்கோடா தேடிக்கோடாங்கிற. இல்லைன்னு வைங்க, புழு விலங்கு பறவை போட்டு இலி பல பிறவியில் நீங்க எடுத்து எடுத்து சாக வேண்டியிருக்கும். அதான் சொன்னா ரஜஸ் பீப்புள் கத்துவ கர்ம சங்கி ஜாயதே ததா பிள்ளைங்க தமசி மூட யோனி ஜாயதங்க. நீங்க வந்துருவீங்க பூமியில. பிறப்பு பிறப்பு சக்கரத்தை அறுக்கணும்னா நீங்க அவனை தான் தேடணும். அதான் சொன்னா அனன்ய சிந்தை மாமிய ஜனாபரி பாச தேச விக்தானம் யோகசேம் வகாமின்ட்டான். எப்போதும் நினைச்சுக்க, நீ கசாப்புடையில வேலை செய், என் பக்தன் நல்லவங்க. நீ கசாப்புல ஆட்டை விட்டு நீ கோழி விட்டு என்ன வேணாலும் பண்ணு, ஆனா நீ என்ன நினைச்சுக்கோ, உன் பாவம் மன்னிக்க போகணும். இறப்பு இறக்கும் போதாவது என்ன நினைச்சுக்கங்கிறான். அதுதான் சாமி சொன்னா, ஆறு ஆறு பிறவி அரியவனை நினையாமல் தூர்மிக பேசி தொழாத பேர் ஆனாலும் ஏழாம் பிறவியில் எல்லளவு நினைத்தாலும் வாரி எடுத்து வைகுண்டம் வேணும். ஏழாம் பிறவில எல்லளவு எங்க அப்பா நினைச்சிங்கன்னு வைங்க, உங்களுக்கு வைகுண்டம் கொடுத்துருவோம். ஆறு பிறவி நீங்க அவனுக்கு கெட்ட வார்த்தையில கண்டபடி பேசுனீங்கன்னா கூட, இன்னைக்கு இருக்க அந்த கடவுள் மறுப்பு கொள்கையாளர் மாதிரி பேசுனீங்கனாலும் கூட உங்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டு உங்களை முக்தி கிடைக்குங்க. தேடுங்க, பொன்பொருள் தன்னால வரும். நீங்க இறைவனை தேடுங்க, உங்களுக்கு எல்லாம் கிடைக்குங்க. நாலு பக்கமும் சூழ்ந்திருக்க கடலுக்கு அதுக்கு தண்ணியே தேவையில்லை. ஆனா எங்கோ மலையில பிறக்கிற அருவி என்ன பண்ணுது, போய் கலந்துருதா? அது போல நீங்க பணத்தை சொத்தெல்லாம் தேடக்கூடாது, அவனை தேடுங்க, உங்களுக்கு எல்லாம் தருவான் இறைவன். அதான் சொன்னார் எம்பெருமான். நான் சொல்ற அந்த வார்த்தையை நீங்க காதுல கேட்டாலும் எங்க அப்பா சொல்றான், வாசித்தோர் கேட்டோர் உற்றோர் மனதினில் உணர்ந்து கெட்டோர் ஆசித்தன் பதமை கண்டு அவ்வழி முறையில் நின்றோர் கோசித்தன் பதமை கண்டு கோமலை புவியில் வாழ்வும் தேசத்தின் செல்வத்தோடு சிறப்புடன் இருந்து வாழ்வீர்கள். பகவத்கீதைய திருவாசகத்தை நீ காதுல கேளு, படிக்க நேரம் இல்லையா, காதுல ஒரு நேரம் உன் பாவங்களத்தையும் மன்னிக்கப்படும், உனக்கு வீடு பேர் கிடைக்கும், நீ நல்லா இருப்பங்க. அதான் சொல்ற, தினமொரு நேரம் எந்தன் திருமொழி அதனை கேட்டால் பனி வெள்ளம் போலே பாவம் பறந்திடும் விஷயமே சொன்ன. ஒரு நேரம் கேளு, பாவம் பறந்துடும். கனிமொழி சோதிவாக்கும் கையெழுத்து ஆதி நோக்கும் துணிவுடன் கேட்டோர் கேட்டோர் தொலைத்தினர் கேளு, படிக்க நேரம் இல்லையா கேளு. நீங்க அதையா கேக்குறீங்க? இருபத்தி நாலு மணி சினிமா பாட்டை கேக்குறீங்க, சீரியல் கேக்குறீங்க, எங்க ஆத்மாவை வீணடிச்சிடாதீங்க. இன்னைக்கு எல்லா சமயத்துக்காரன் நான் நம்புறான் மறுமையில ஒரு வாழ்க்கை இருக்கு. ஆனா நம்ம ஆளுங்க தாங்க அதை சிந்திக்க கூட மாட்டேங்கிறான். நான் உண்மையிலே நான் இந்த விஷயத்துல நான் இல்லை மற்றவங்களை நான் ஏத்துக்கிறேங்க, அவன் இறப்புக்கு அப்புறம் ஒரு வாழ்க்கை இருக்கு அப்படின்னு நம்புறான். ஆனா நம்ம ஆளுங்க நம்ம ஆளுங்க சினிமாக்காரன் சீரியல்காரன் இவனுக்கு தான் பாலாபிஷேகம் பண்ணிட்டு இருக்கான். இது எங்கெங்க உருப்பட போகுது? தலைவாங்கிறான், அப்பன் பேச்சு கேட்க மாட்டேங்கிறான், எவனையும் தலைவாங்க. இல்ல யாருல தலைவன்? எல்லா உலக மயதேசில பிரகிருதியும் சூயதே சராசரம் கேதுனானைக்கு வந்து ஜெகத்வி பரிவர்த்ததேங்காரு. தலைவனான என் கண்காணிப்புல இந்த உலக அனைத்து இயங்கிறது. உலகத்துல ஒரு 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 பூண்டு, ஒரு செடியில ஒரு பூண்டு காய்க்கினாலும், ஒரு செடியில புல்லு புல்லு முளைக்கினாலும் என்னுடைய கிருபை வேணுங்க, எம்பெருமானோட கிருபை வேணும். நான் அறியாம எதுவுமே இல்லை, இந்த உலகமே நான் தான்டான்ட்டான். திருந்துங்க, எவனையோ தலைவங்க, மனுஷன் மலஞ்சலம் கழிக்கிறவன தலைவங்க. ஏன்னா மலஞ்சு இறப்பும் பிறப்பும் மட்டும் ஈஸ்வரன் தான்டா தலைவன் உலகத்துக்கு. சிவா சிவா. சரி, எனக்கு வேலை இருக்கு, வைங்க, மூச்சு வாங்குது.
நாங்களா வேலை இல்லாம இருக்கோமா?
நீங்க வேலை வெட்டி இல்லாத ஆளா இருப்பீங்க, அதனாலதான் எனக்கு போன போட்டு பேசுறீங்க.